Tamil பஞ்சாங்கம். இன்று செப்டம்பர் 3, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி 18, செவ்வாய்க்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:14. இன்றைய நட்சத்திரம். இன்று பூரம் நட்சத்திரம் காலை 3:10 வரை, பிறகு உத்திரம். இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்று கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 1:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய நாள் பயணங்களில் இருந்து வந்த தடைகள் குறையும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். இழந்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். சகோதரர் வழியில் ஒற்றுமை மேம்படும். கடினமான செயல்களையும் எளிதாகச் செய்து முடிப்பீர்கள். தம்பதியர்களுக்குள் ஒற்றுமை உண்டாகும். இன்று புகழ் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடைகள் குறையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒற்றுமை உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. ராசியான நிறம் மயில் நீலம். ரிஷப ராசிக்காரர்களே, இன்று போட்டிகளில் இருந்து வந்த தயக்கங்கள் குறையும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். செய்யும் பணிகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். கால்நடை பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அரசு காரியங்களால் ஆதாயம் ஏற்படும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். இன்று அமைதி வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களே, இன்று கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். நெருக்கமானவர்களிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். பணிபுரியும் இடங்களில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். வியாபாரப் பணிகளில் மந்தமான சூழல் ஏற்படும். கடன் நிமித்தமான பிரச்சனைகள் குறையும். இன்று வருத்தம் விலகும் நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஈடுபாடு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்ற இரக்கமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் பச்சை நிறம். கடக ராசிக்காரர்களே, இன்று சுரங்கப் பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். கல்விப் பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். விவசாயப் பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களில் நிதானத்துடன் செயல்படவும். மனதில் இனம் புரியாத சில தேடல்கள் பிறக்கும். வாசனைத் திரவியங்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பணிகளில் புதுவிதமான சூழல் உண்டாகும். இன்று பரிசு நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபகரமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிதானத்துடன் செயல்படவும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதுவிதமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களே, இன்று வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். மனை விருத்திக்கான முயற்சிகள் கைகூடி வரும். எதிலும் பொறுமையுடன் செயல்பட்டால் ஆதாயம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களைச் செய்து முடிப்பீர்கள். தவறிப்போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். மனதில் தன்னம்பிக்கை மேம்படும். பொதுமக்கள் பணியில் ஆதரவான சூழல் ஏற்படும். இன்று நிம்மதி நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேன்மை உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். கன்னி ராசிக்காரர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். தனவரவை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்பாலின மக்களால் அனுகூலம் உண்டாகும். விருப்பமான உடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இன்று தனம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள் மறையும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் இளநீலம். துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நெருக்கடியான சூழலை பொறுமையுடன் கையாளவும். எதிலும் திருப்தியற்ற சூழல் உண்டாகும். பணியில் மந்தமான சூழல் அமையும். உடனிருப்பவர்களைப் பற்றிய புரிதல் ஏற்படும். வெளியூர் பணி வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். வழக்கு தொடர்பான செயல்களில் இழுபறியான சூழல் ஏற்படும். வித்தியாசமான கனவுகள் தோன்றி மறையும். இன்று வெற்றி நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமை வேண்டும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புரிதல் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கனவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். கற்பனை கலந்த உணர்வுகளின் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கல்வி நிமித்தமான வெளியூர் பயணங்கள் சாதகமாகும். இன்று மாற்றம் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுதந்திரம் மேம்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்கள் சாதகமாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. தனுசு ராசிக்காரர்களே, இன்று வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். மனதளவில் தெளிவு பிறக்கும். நம்பிக்கையானவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகளில் அனுகூலம் உண்டாகும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். இன்று வாழ்வு நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அபிவிருத்தியான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் கைகூடும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் பிரவுன் நிறம். மகர ராசிக்காரர்களே, இன்று வியாபார முயற்சிகளில் சாதகமான சூழல் அமையும். தனவரவுகள் தாராளமாக இருக்கும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்களைச் சீரமைப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். இன்று சுகம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை மேம்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசிக்காரர்களே, இன்று குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாகும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளைப் பெறுவீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த செயல்களில் ஆர்வம் உண்டாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். இன்று நலம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விவாதங்கள் மறையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உதவிகள் சாதகமாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் சாம்பல் நிறம்.
மீன ராசிக்காரர்களே, இன்று சில விஷயங்களை திட்டமிட்டுச் செயல்படுத்துவீர்கள். நினைத்த சில பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உணர்வுபூர்வமாக பேசுவதை விடச் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். இன்று கனிவு வேண்டிய நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திட்டமிட்டுச் செயல்படவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் பச்சை நிறம்.